ஓம் நம சிவாய.
குரு நவக்கிரகத்தில் இருக்க குரு வந்து பிரகஸ்பதின்னு சொல்லக்கூடியவர். அவர் வந்து தேவகுரு. தேவர்களுக்கு அவர் வந்து அட்வைஸ் பண்ணக்கூடிய ஒரு குருமகான். அந்த குருமகான் வந்து நவக்கிரகங்களில் ஒரு அந்தஸ்து பெற்றவர். dakshinamurthy அப்படிங்கிறவர் வந்து சிவாம்சம். சிவாம்சம்னா எல்லா யுகங்களுக்கும் முன்னாடி உண்டானவர் தான் இந்த dakshinamurthy. அவருக்கு கீழே 4 சீடர்கள் இருப்பாங்க. ஜனகர், ஜனார்தனர், சனத்குமாரர், இப்படி 4 விதமான அந்த குரு அந்த சீடர்கள் இருப்பாங்க. அந்த 4 சீடர்களுக்கு கல்லால மரத்தில் கொடுத்ததா சொல்லுவாங்க. இப்போ ஒரு விஷயம் சொன்னால் நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. ஆலங்குடியில் போயிருக்கோம். ஆலங்குடி கேள்விப்பட்டிருக்கீங்க. குருஸ்தலம்னு சொல்லியிருப்பாங்க. அந்த குருஸ்தலத்திலேயே யாருக்கு கொண்டக்கடலை மாலை,